பாசமுள்ள பாண்டியரு, பாட்டு கட்டும் பாவலரு, பாட விளையாட நான் மேட ஆகட்டுமா? கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா? பாசமுள்ள பாண்டியரு, பாட்டு கட்டும் பாவலரு. நெத்தியில வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டு கூடப்பட்டு. நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டு கூடப்பட்டு.
ஏய், கண்ணால நூறு வல போடுகிற பொம்பள உள்ளூர ஊருதடி தேன் போல.
கண்ணால நூறு வல போடுகிற பொம்பள உள்ளூர ஊருதடி தேன் போல.
முத்தாரந்தா வித்தாரந்தா
அரே ஹா, ஹா.
அரரரரரரரரர ஹொய் ஹொய் ஹொய்யா.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு ஆட விளையாட நான் மேட ஆகட்டுமா? கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா? பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு.
கொழுந்த வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து கொழுந்த வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து
மறந்து மறந்து மறந்திடாம புதிய பாட்டு பாட சொல்லி
கிறங்கி கிறங்கி உறங்கிடாம விடியும் போது கேட்க சொல்லி படிச்ச பாட்டு கேட்டதாரு படிக்கும் போது பார்த்ததாரு.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே.
கட்டான காளையிலும் காளை இந்த ஆம்பள, நிக்காம கனவு வரும் உன்னால. கட்டான காளையிலும் காளை இந்த ஆம்பள, நிக்காம கனவு வரும் உன்னால.
கல்யாணம் தான் அந்நேரம் தான்.
பாசமுள்ள பாண்டியரு, பாட்டு கட்டும் பாவலரு.
பாட விளையாட நான் மேட ஆகட்டுமா?
கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா?
பாசமுள்ள பாண்டியனு.
பாட்டு கட்டும் பாவலரு.
பட்டுக்கோட்டை அம்மாடு பார்த்து புட்டான் அம்மாடு, கண்ணால சிரிச்சான் தன்னால அணைச்சான் பின்னால கால வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ளே என்னாடு, பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் நிறுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பாய். பட்டுக்கோட்டை அம்மாடு பார்த்து புட்டான் அம்மாடு, கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ளே என்னாடு, பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் நிறுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. கேடிப்பய நாடகம் போட்டான், சோடி கேடி சம்மதம் கேட்டான். கேடிப்பய நாடகம் போட்டான், சோடி கேடி சம்மதம் கேட்டான். அம்மாடு வந்தாளே நம்பி, அந்த ஆளு விட்டானே கம்பி. ஆம்பிளுக்கு காது குத்த பார்த்தா ஆத்தா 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 ஆத்தா. ஆம்பிளுக்கு காது குத்த பார்த்தா நாடறிஞ்ச போக்கிரிதான் நான் அறிஞ்ச அம்மாடு. ஒட்டிக்கிட்ட வெட்டிக்கிட்ட உனக்கென்ன சும்மாரு? பட்டுக்கோட்டை அம்மாடு பார்த்து விட்டான் அம்மாடு. கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால காலம் வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு அம்மா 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 உள்ளுக்குள்ள என்னாடு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் நிறுக்கி பின்னாடி பழம் பறிப்பா.
பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்கேன் ஆயிரம் ஆளு. பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்கேன் ஆயிரம் ஆளு. அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போதும் செல்லாது பாச்சா. நான் நினைச்ச மாட்டுக்குவே குருவே, நான் நினைச்ச மாட்டுக்குவே குருவே. உன் கதையும் என் கதையும் ஊரறிஞ்சா என்னாகும்? பாம்புக்கு ஒரு கால் இருந்தா பாம்பறியும் என்னாலும். பட்டுக்கோட்டை அம்மாடு, ஆத்து புட்டான் அம்மாடு, கண்ணால சிரிச்சான் தன்னால அணைச்சான் பின்னால காலவாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு, உள்ளுக்குள்ள என்னாடு. பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
எங்க அழகு வீரமகாளி, அம்மா வீரமகாளி, எங்க அழகு வீரமகாளி, அவள் ஆனந்தமாய் கோவில் கொண்டாள் அன்னை வீரமகாளி.
சுப்பிரமணியபுரம் காத்தவன்.